வணக்கம் சகோதரர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு செடி பற்றி, அதை பற்றிய ஒரு விடுகதை. அந்த காலத்துலலாம் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவங்க அம்மா வீட்டில் இந்த செடியை வரப்பில் எல்லாத்தையுமே ஊனி விட்டுருவாங்க. அந்த பொண்ணு குழந்தை பிறந்த பிறகு இந்த எண்ணெயை பயன்படுத்துவாங்க. அந்த குழந்தைக்கு உடல் குளிர்ச்சிக்காகவும் முடி கருகருன்னு வளர்றதுக்காகவும் இந்த எண்ணெய் பயன்படுத்துது. இது நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. இந்த விடுகதை என்னென்னு இப்போ பார்க்கலாம். பச்சையாக இருக்கும் பாவக்காயும் அல்ல, பக்கமெல்லாம் முள் இருக்கும் பலாக்காயும் அல்ல, உள்ளே வெளுத்திருக்கும் தேங்காயும் அல்ல, உருக்கினால் நெய்வடியும் வெண்ணெயும் அல்ல, அது என்ன? இதுலேருந்து கிடைக்கக்கூடிய விதையை உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க? அதே மாதிரி இந்த செடிக்கு என்ன பேர் சொல்லி கூப்பிடுவாங்க? அதே மாதிரி இந்த விதையிலிருந்து கிடைக்கக்கூடிய எண்ணெயை என்ன பேர் சொல்லுவாங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் வித்தியாசப்படுது அந்த செடியோட பேர், அது எண்ணெயோட பேர். நாங்கள் என்ன சொல்லி கூப்பிடுவோம்னு நான் கமெண்ட் பண்ணுறேன். அதே மாதிரி இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. இந்த செடி பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்காக, வருங்கால சங்கதியர் தெரிஞ்சிருக்காகத்தான். அதாவது இந்த செடியிலேருந்து என்ன விதை கிடைக்கிது, அதில் என்னெல்லாம் எண்ணெய் தயாரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டி கண்டிப்பாக இந்த பயனுள்ள பதிவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.